ராமாயணம் எழுதிய கம்பர் பிறந்த ஊர் பலருக்கு தெரியும். ஆனால் இறந்த ஊரோ சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஊர் எது தெரியுமா? சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 6 கிலோமீட்டர் கேப்பு, நாட்டரசன் கோட்டை அந்த ஊர் பேர். அங்கே யார் யார் வசிப்பாங்க தெரியுமா? மெயினா நாட்டுக்கோட்டை நகரத்தாரர்கள் செட்டியாருடைய கோட்டையே அதுதான். அதிகமாக நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் அங்கே இருப்பாங்க. அங்கே ஒரு வீடுகள்லாம் பார்த்தோம்னா குறைஞ்சது 20 சென்ட், கூடுனது அளவே இல்லை. அந்த அளவுக்கு அரண்மனையாக இருக்கும் அந்த எங்கள் வீடுகள். நாட்டுக்கோட்டையார்கள் ஏதாவது ஃபங்க்ஷன், ஏதாவது காரியம், கல்யாணம் எதுவாக இருந்தாலும் மண்டபம் பிடிக்க மாட்டாங்க. கல்யாண மண்டபம் பிடிச்சா அவங்களுக்கு கௌரவ குறைச்சல். வீடு கட்டையிலேயே பார்த்தா அப்படியே கல்யாண மண்டபத்தையே கொண்டாந்து நடுக்கூண்டில் இறக்கி வச்சது மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகாக இருக்கும். ஒவ்வொரு கல்லுத்தூண்களையும் பார்த்தா திருமல நாயக்கர் மகால் அதில் இருக்கிற முக்கால்வாசி கல்லுத்தூணு. உங்கள் கல்யாணங்கள்லாம் பார்க்கணுமே, 7 நாளைக்கு நடக்கும். ஒவ்வொரு வகை பலகாரம், ஒவ்வொரு வகை சாப்பாடு. அந்த சீரெல்லாம் பார்க்கணுமே, ரெட்டை சீர்னு சொல்லுவாங்க. தான் மகளுக்கு எந்த அளவுக்கு சீர் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மாமியாருக்கும் சீர் கொடுக்கணும். அந்த நாட்டுக்கோட்டையாரோட வழக்கம். ஒரு பொருள் கூட கடையில் வாங்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இல்லாத பொருள் எதுவுமே இருக்காது அங்கே. அவ்வளவு சீர் கொடுப்பாங்க. அந்த சீரை பார்த்த வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்தாலே ஒரு நாள் பொழுது போயிடும். அந்த அளவுக்கு இருக்கும். நகையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிலோ கணக்கில் கொடுப்பாங்க. எங்கிருந்து தான் வருது இந்த காசு தெரியுமா? எல்லாமே வெளிநாட்டில் இருந்து வர்ற காசு தான். கோவில் குளங்கள் அதிகமாக இருக்கிற ஊர். அப்படி ஒரு கோவில் தான் கண்ணத்தா கோவில்.